ஃபைனலி விக்ரம் ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகிறது. அதாவது இது வரைக்கும் ரிலீஸ் ஆன விக்ரம் அவர்களோட திரைப்படங்களை விட thanglaan திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வசூல் வந்து அடைய போகிறது. ஸோ இதுக்கு முன்பு ஐ திரைப்படம் விக்ரம் அவர்களுக்கு கெரியரில் அதிகமான வசூல் செய்த திரைப்படமாக இருந்தது. ஒரு 200லேருந்து 220 கோடிக்கு மேலே ஐ திரைப்படம் வசூல் செய்தது. அந்த திரைப்படத்தோட வசூலை வந்து இப்போ thanglaan திரைப்படம் பிரேக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான மிக முக்கியமான காரணம் வித் ப்ரூஃபோட வந்து ரிவீல் ஆகியிருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து விக்ரம் ரசிகர்களை செமையாக வந்து கொண்டாட வைக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். thanglaan இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது நேற்று வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே சமயம் மிகப்பெரிய ஓப்பனிங்கும் இந்த திரைப்படத்துக்கு இருந்துச்சு. ஸோ இந்த எதிர்பார்ப்பையும் ஓப்பனிங்கும் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன 2-3 திரைப்படங்கள் எதையுமே வந்து பூர்த்தி செய்யலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ராயன் திரைப்படம் மட்டும்தான் வந்து ஓரளவு நல்ல வெற்றி வந்து கொடுத்தது. அதைத் தொடர்ந்து thanglaan திரைப்படத்துக்கும் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டு இருக்கு. முக்கியமாக மால்விகா மோகன், அதுக்கப்புறமா விக்ரம் அவர்கள் எல்லாத்தையும் வந்து பயங்கரமாக படக்குழுவும் சேர்த்து பாராட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அதனால் உலகம் முழுவதும் ஃபஸ்ட் டே வசூல் ரொம்பவே வந்து அதிகரித்திருக்கு. ஸோ தமிழகத்தில் மட்டுமே 12லிருந்து 14 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் செய்து இந்தியன் டூர் ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கு. அதை தொடர்ந்து வந்து இந்தியா அளவில் 24 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. ஓவர்சீஸ்லேருந்து 8 கோடியும் ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் 30 கோடிக்கும் மேலே thanglaan திரைப்படம் வசூல் செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை வச்சுட்டு நீ 200 கோடி எப்படி thanglaan திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வரும் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான ப்ரூஃபும் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. ஒரு திரைப்படம் ஜென்ரலாகவே வெற்றி அடையணும்னா, இந்தியன் திரைப்படம் வெற்றி அடையணும்னா அது வந்து ஹிந்தியில் வந்து பெருசாக வந்து ரீச் ஆகணும், பெரிய ப்ரொமோஷன் வந்து கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பாகுபலி திரைப்படம், பாகுபலி 1 திரைப்படம் வந்து சவுத் இந்தியாவில் மட்டும்தான் ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ஓடிடிக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வந்து நார்த் இந்தியாவிலும் ஃபேமஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனால் அடுத்தடுத்து கேஜிஎஃப் திரைப்படமும் நார்த் இந்தியாவில் ஒரு ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை சூப்பராக வந்து கொண்டாடுறதுனால அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதே மாதிரி தான் புஷ்பா, அதே மாதிரி தான் காந்தாரா திரைப்படம்லாம் வந்து ஒரு நார்மலாக ரிலீஸ் ஆன திரைப்படம் தான். ஆனால் வந்து நார்த் இந்தியா ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை சூப்பராக வந்து கொண்டாடினார்கள், செமையாக வந்து வரவேற்பு கொடுத்தார்கள். அதனால் அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த லிஸ்ட்டில் வந்து ஜெயிலரையும் லியோவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அதே லிஸ்ட்டில் வந்து thanglaan திரைப்படம் இணைய போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நார்த் இந்தியாவில் வந்து thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ வந்து வெளியாகி இருக்குது. தமிழக ரசிகர்கள் கூட சில பேர் வந்து விக்ரம் அவர்களோட ஆக்டிங் சூப்பராக இருக்குது, ஸோ ஸ்க்ரீன் பிளே வந்து லைட்டாக வந்து டவுனாக இருக்குது அப்படி இப்படின்னு வந்து தமிழக ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் வந்து பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நார்த் இந்தியாவோட ரிவ்யூ வந்து கேட்கும்போது அங்கே இருக்க செலிப்ரிட்டிஸ் வந்து ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ரிவ்யூ சொல்கிறவங்க வந்து ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து இந்த படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் வந்து இந்திய சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து யாராலுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்களை பாராட்டியிருக்காங்க.
அதை தொடர்ந்து வந்து அங்கே வந்து ஓப்பனிங் வந்து பெருசாக வந்து இருந்திருக்கு. ப்ரொமோஷன் பெருசாக இல்லைனாலுமே வந்து விக்ரம் அவர்களுக்கு ஜென்ரலாகவே வந்து நார்த் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வந்து இருக்குது. கோப்ரா திரைப்படத்தில் வந்து உருவானது. அதனால் வந்து இந்த திரைப்படம் நார்த் இந்தியாவில் ஒரு அளவு ஓப்பனிங் வந்து இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது படம் பார்த்துட்டு மற்றவங்க கிட்ட இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது போய் பாருங்கள், வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து படம் கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கலெக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி தான் வந்து நார்த் இந்தியாவில் வந்து அந்த படத்தை பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஆடியன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அடுத்தடுத்த நாட்களோட புக்கிங் வந்து அதிகரித்திருக்கு. ஃபஸ்ட்டே வந்து ஒரு அளவு ஒரு 30 to 40% booking மட்டும்தான் வந்து நார்த் இந்தியாவில் வந்து இருந்தது thanglaan திரைப்படத்துக்கு. ஸ்க்ரீன் கவுண்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் செகண்ட் டே வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நார்த் இந்தியாவில். அதே மாதிரி வந்து புக்கிங் வந்து 60லேருந்து 45% இருந்த புக்கிங் வந்து இப்போ 60% வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த புக்கிங் வந்து நார்த் இந்தியாவில் இவ்வளோ சக்கப்போடு போடுகிறதா thanglaan, அதனால் கண்டிப்பாக வந்து இது ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கொடுக்கும். சொல்லப்போனால் வந்து இந்த திரைப்படம் இன்னும் வந்து நார்த் இந்தியாவில் பயங்கரமாக வந்து கலெக்ஷன் வந்து கொடுத்தால், பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்து இன்னும் அதிகரித்தால் கண்டிப்பாக லியோ 700 கோடி, ஜெயிலர் 600 கோடி அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக thanglaan திரைப்படம் கொடுக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நார்த் இந்தியா ஆடியன்ஸ் இந்த திரைப்படத்தை எப்படி கொண்டாடுறாங்க, ஃபஸ்ட்டே கொண்டாடின மாதிரி அடுத்த ஒரு வீக் கொண்டாடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ நம்ம ஆடியன்ஸ், தமிழ் ஆடியன்ஸ் சொல்லுங்கள், thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது, நீங்கள் பார்த்துட்டிங்களா? ஸோ கலெக்ஷன் வைஸ் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஃபைனலி விக்ரம் ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகிறது. அதாவது இதுவரைக்கும் ரிலீஸ் ஆன விக்ரம் அவர்களோட திரைப்படங்களை விட thanglaan திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வசூல் வந்து அடைய போகிறது. ஸோ இதுக்கு முன்பு ஐ திரைப்படம் விக்ரம் அவர்களுக்கு கெரியரில் அதிகமான வசூல் செய்த திரைப்படமாக இருந்தது. ஒரு 200லேருந்து 220 கோடிக்கு மேலே ஐ திரைப்படம் வசூல் செய்தது. அந்த திரைப்படத்தோட வசூலை வந்து இப்போ thanglaan திரைப்படம் பிரேக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான மிக முக்கியமான காரணம் வித் ப்ரூஃபோட வந்து ரிவீல் ஆகியிருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து விக்ரம் ரசிகர்களை செமையாக வந்து கொண்டாட வைக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். thanglaan இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது நேற்று வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே சமயம் மிகப்பெரிய ஓப்பனிங்கும் இந்த திரைப்படத்துக்கு இருந்துச்சு. ஸோ இந்த எதிர்பார்ப்பையும் ஓப்பனிங்கும் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன 2-3 திரைப்படங்கள் எதையுமே வந்து பூர்த்தி செய்யலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ராயன் திரைப்படம் மட்டும்தான் வந்து ஓரளவு நல்ல வெற்றி வந்து கொடுத்தது. அதை தொடர்ந்து thanglaan திரைப்படத்துக்கும் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டு இருக்கு. முக்கியமாக மால்விகா மோகன், அதுக்கப்புறமா விக்ரம் அவர்கள் எல்லாத்தையும் வந்து பயங்கரமாக படக்குழுவும் சேர்த்து பாராட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அதனால் உலகம் முழுவதும் ஃபஸ்ட் டே வசூல் ரொம்பவே வந்து அதிகரித்திருக்கு. ஸோ தமிழகத்தில் மட்டுமே 12லிருந்து 14 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் செய்து இந்தியன் டூ ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கு. அதை தொடர்ந்து வந்து இந்தியா அளவில் 24 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு.
ஓவர்சீஸில் வந்து 8 கோடியும் ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் 30 கோடிக்கும் மேலே thanglaan திரைப்படம் வசூல் செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை வச்சுட்டு நீ 200 கோடி எப்படி thanglaan திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வரும் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான ப்ரூஃபும் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. ஒரு திரைப்படம் ஜென்ரலாகவே வெற்றி அடையணும்னா, இந்தியன் திரைப்படம் வெற்றி அடையணும்னா அது வந்து ஹிந்தியில் வந்து பெருசாக வந்து ரீச் ஆகணும், பெரிய ப்ரொமோஷன் வந்து கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பாகுபலி திரைப்படம், பாகுபலி 1 திரைப்படம் வந்து சவுத் இந்தியாவில் மட்டும்தான் ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ஓடிடிக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வந்து நார்த் இந்தியாவிலும் ஃபேமஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனால் அடுத்தடுத்து கேஜிஎஃப் திரைப்படமும் நார்த் இந்தியாவில் ஒரு ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை சூப்பராக வந்து கொண்டாடுறதுனால அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதே மாதிரி தான் புஷ்பா, அதே மாதிரி தான் காந்தாரா திரைப்படம்லாம் வந்து ஒரு நார்மலாக ரிலீஸ் ஆன திரைப்படம் தான். ஆனால் வந்து நார்த் இந்தியா ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை சூப்பராக வந்து கொண்டாடினார்கள், செமையாக வந்து வரவேற்பு கொடுத்தார்கள். அதனால் அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த லிஸ்ட்டில் வந்து ஜெயிலரையும் லியோவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அதே லிஸ்ட்டில் வந்து thanglaan திரைப்படம் இணைய போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நார்த் இந்தியாவில் வந்து thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ வந்து வெளியாகி இருக்குது. தமிழக ரசிகர்கள் கூட சில பேர் வந்து விக்ரம் அவர்களோட ஆக்டிங் சூப்பராக இருக்குது, ஸோ ஸ்க்ரீன் பிளே வந்து லைட்டாக வந்து டவுனாக இருக்குது அப்படி இப்படின்னு வந்து தமிழக ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் வந்து பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நார்த் இந்தியாவோட ரிவ்யூ வந்து கேட்கும்போது அங்கே இருக்க செலிப்ரிட்டிஸ் வந்து ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ரிவ்யூ சொல்கிறவங்க வந்து ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து இந்த படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் வந்து இந்திய சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து யாராலுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்களை பாராட்டியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து அங்கே வந்து ஓப்பனிங் வந்து பெருசாக வந்து இருந்திருக்கு. ப்ரொமோஷன் பெருசாக இல்லைனாலுமே வந்து விக்ரம் அவர்களுக்கு ஜென்ரலாகவே வந்து நார்த் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வந்து இருக்குது. கோப்ரா திரைப்படத்தில் வந்து உருவானது. அதனால் வந்து இந்த திரைப்படம் நார்த் இந்தியாவில் ஒரு அளவு ஓப்பனிங் வந்து இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது படம் பார்த்துட்டு மற்றவங்க கிட்ட இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது போய் பாருங்கள், வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து படம் கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கலெக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி தான் வந்து நார்த் இந்தியாவில் வந்து அந்த படத்தை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஆடியன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அடுத்தடுத்த நாட்களோட புக்கிங் வந்து அதிகரித்திருக்கு. ஃபஸ்ட்டே வந்து ஒரு அளவு ஒரு 30 to 40% booking மட்டும்தான் வந்து நார்த் இந்தியாவில் வந்து இருந்தது thanglaan திரைப்படத்துக்கு. ஸ்க்ரீன் கவுண்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் செகண்ட் டே வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நார்த் இந்தியாவில். அதே மாதிரி வந்து புக்கிங் வந்து 60லேருந்து 45% இருந்த புக்கிங் வந்து இப்போ 60% வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த புக்கிங் வந்து நார்த் இந்தியாவில் இவ்வளோ சக்கப்போடு போடுகிறதா thanglaan, அதனால் கண்டிப்பாக வந்து இது ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கொடுக்கும். சொல்லப்போனால் வந்து இந்த திரைப்படம் இன்னும் வந்து நார்த் இந்தியாவில் பயங்கரமாக வந்து கலெக்ஷன் வந்து கொடுத்தால், பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்து இன்னும் அதிகரித்தால் கண்டிப்பாக லியோ 700 கோடி, ஜெயிலர் 600 கோடி அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக thanglaan திரைப்படம் கொடுக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நார்த் இந்தியா ஆடியன்ஸ் இந்த திரைப்படத்தை எப்படி கொண்டாடுறாங்க, ஃபஸ்ட் டே கொண்டாடின மாதிரி அடுத்த ஒரு வீக் கொண்டாடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ நம்ம ஆடியன்ஸ், தமிழ் ஆடியன்ஸ் சொல்லுங்கள், thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது, நீங்கள் பார்த்துட்டீங்களா? ஸோ கலெக்ஷன் வைஸ் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும்.